ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தைப்பூச திருநாள். கோவிலில் முருகப்பெருமானுக்கு திருப்பாகம் செஞ்சு கொண்டு போகலான்னு இருக்கோம். இது நாங்கள் ஃபஸ்ட் டைம் தான் இந்த மாதிரி லார்ஜ் குவான்டிட்டி செய்கிறோம். அதுக்கு நான் இங்கே ஒன்றரை கிளாஸ் கடலை மாவு எடுக்கிறேன். அதை ஃபஸ்ட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ லைட்டாக ஒரு மீடியம் ஃப்ளேமில் நான் அதை ஃப்ரை பண்ணிக்கிறேன். இப்போ கடலை மாவில் நல்ல ஒரு சூடேறி ஒரு ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ நான் அதில் ரெண்டு மடங்கு பால் ஊற்றி அதை நல்லா கரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் ஊற்றி நல்லா கரைச்சிட்டு அப்புறம் திருப்பி ரெண்டு கிளாஸ் ஊற்றிக்கிறேன். இப்போ இது லைட்டாக சூடேறி வந்ததும் நான் அதில் ரெண்டு கிளாஸ் சர்க்கரை சேர்த்துறேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். கூடவே நெய்யும் சேர்த்துக்கிறேன் கொஞ்சம். அப்போ தான் அடி பிடிக்காமல் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் திக்காய் வந்ததும் அதில் கேஷ்யூ நட் வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன், ஒரு இரநூறு கிராம். அதை வந்து சேர்த்துறேன் இது கூட. இப்போவே ஏன் சேர்த்துறேன்னா கடைசியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இது நிறையா இருக்கிறனால. ஸோ இப்போவே சேர்த்திட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது செய்கிறது கொஞ்சம் கை நமக்கு வலிக்கும் தான். அதனால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்கள ஹெல்ப் கேட்டுக்கலாம். எங்கள் அம்மாவே வந்து கிண்ட கிண்ட அம்மாக்கே அது டைட்டானதுக்கப்புறம் கிண்ட முடியலன்னு சொன்னாங்க. நான் இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. அப்போ இப்போவே ஸ்டாப் பண்ணிக்கலாம், அம்மானால கிண்ட முடியலன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். திருப்பாகம் வந்து ஒரு சின்ன குவான்டிட்டிலலாம் நான் வீட்டில் செஞ்சுருக்கேன். ஆனால் இந்த மாதிரி லார்ஜ் குவான்டிட்டியில் செய்கிறது நமக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. வீட்டில் நல்லா ஸ்ட்ராங்கான ஆள் கிண்டுறதுக்கு இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போது திருப்பாகம் ரெடி. என்ன டேஸ்ட்டு என்னென்னலாம் தெரியல. முருகனே துணை அப்படின்னு நினச்சி நாங்கள் கோவிலுக்கு கொண்டு போகிறதுக்கு பேக் பண்ணுறோம்.